ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மக்களுக்கு மருத்துவ காப்பீடு என்பது மிகவும் இன்றியமையாதது. அதனால்தான் மாநில அரசும் மத்திய அரசும் பலவிதமான மருத்துவ சிகிச்சைகளையும் காப்பீடு திட்டங்களையும் இலவசமாக வழங்கி வருகிறது. 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோருக்கு ஆயுஷ்மான் பாரத் பிரதமரின் ஜன ஆரோக்கிய திட்டம் என்ற இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை மத்திய அரசு தொடங்கி வைத்தது. இந்த திட்டம் 2018இல் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் விரிவுபடுத்தப்பட்ட திட்டமாகும். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்படுகிறது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்துடன் மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் பிரதமரின் ஜன ஆரோக்கிய திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டம் மத்திய அரசாங்கத்தால் முழுமையாக அங்கீகரிக்கப்பட்ட சுகாதார திட்டமாகும். திட்டத்தோட பயன்கள் என்னென்னா, அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் 2ஆம் மற்றும் 3ஆம் நிலை சிகிச்சைக்காக குடும்பத்திற்கு 5 லட்சம் வரை வழங்கப்படுகிறது. பயனாளிகளின் மருத்துவ சிகிச்சைக்கு பணமில்லா பரிவர்த்தனையை வழங்குகிறது. பயனாளர் மருத்துவமனையில் சேர்க்கப்படுவதற்கு 3 நாள் முன்பிலிருந்து அனுமதிக்கப்பட்டு 15 நாள் வரையிலான நோய் கண்டறிதல் மற்றும் மருந்துகள் இத்திட்டத்தில் உள்ளடங்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை, வயது, பாலினம் ஆகியவற்றுக்கு எந்த தடையும் இல்லை. இந்த திட்டத்தில் பலன்கள் நாடு முழுவதும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் உள்ளது. ஒரு பயனாளி எந்த ஒரு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு சென்று பணமில்லா சிகிச்சையை பெற முடியும். இதில் மருந்துகள், தேவையான பொருட்கள், நோய் கண்டறிதல் சேவை, மருத்துவர் கட்டணம், அறை கட்டணம், மருத்துவ சிகிச்சை கட்டணம், அறுவை சிகிச்சை கட்டணம், புற நோயாளி பிரிவு மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டணம் உள்ளிட்ட சிகிச்சை தொடர்பான சுமார் 1929 சேவைகள் இத்திட்டத்தில் உள்ளடங்கும். இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கறக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.